Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செப்பல் ஸ்டாண்ட் எப்படி மேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக மேக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். சோப் வந்துட்டு செட்டாக வாங்கும்போது கிடைக்கிற பாக்ஸ் தான். இதே மாதிரி இந்த பாக்ஸ் இல்லைன்னா இதே மாதிரியோ இல்லை இதை விட பெருசாகவோ இருக்கிற பாக்ஸஸ்ஸு ரெண்டோ இல்லைனா மூணோ எடுத்துக்கோங்க. இனி வந்துட்டு ஒரு பாக்ஸை எடுத்து அதில் ஃபுல்லாகவே கன்க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி என்கிட்ட பழைய ஒரு கிழிஞ்சு போன நைட்டி இருந்துச்சு, அந்த பீஸை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டி கவர் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து அட்டை பாக்ஸ் மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் வந்துட்டு எனக்கு ஒட்டினதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது, இந்த கிளாத்தை விடையுமே ஏ ஃபோர் ஷீட் அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா, கலர் ஏ ஃபோர் ஷீட் அந்த மாதிரி எடுத்து ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒட்டி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இல்லை கிளாத் எடுக்கிறீங்க அப்படின்னா காட்டன் கிளாத் மாதிரி, அதாவது நீங்கள் வந்துட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக நிற்கிற மாதிரி உள்ள கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒட்டி எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஆனால் வந்து கிளாத் எடுத்திங்கன்னா சீக்கிரமாக பேப்பர் மாதிரி கிழிஞ்செல்லாம் போகாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சைடு எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து சென்டரில் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அதே ஷேப்பில் ஒரு ஹார்ட்போர்டை கட் பண்ணி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ப்ளூ கலரில் ஏ ஃபோர் ஷீட்டு தான் ஒட்டி எடுத்திருக்கேன். ஒட்டி எடுத்து அதையுமே சென்டரில் இந்த மாதிரி ஒட்டி எடுத்திருக்கேன். ஃபைனலாக இந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்துட்டு அந்தளவுக்கு கரெக்டாக இல்லை. ஆனால் வந்துட்டு கிளாத்துனா பேப்பர் மாதிரி சீக்கிரமாக கிழிஞ்சு போகாததுனால நான் கிளாத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். காட்டன் கிளாத் எடுத்திங்கன்னா நீட்டாகவே இருக்கும். இதே மாதிரி ரெண்டு பாக்ஸ்லேயுமே நான் பண்ணி எடுத்திருக்கேன். என்கிட்ட ரெண்டு பாக்ஸ் தான் இருந்துச்சு. கபோர்டு வந்துட்டு இன்னுமே உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா பெரிய பாக்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னுமே பெருசாக செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய கேலண்டரோட ஹார்ட்போர்டு தான் எடுத்திருக்கேன். இதுலேயுமே ஃபுல்லாக நைட்டி பீஸை கவர் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே க்ளூகன் தான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி ரெண்டு பாக்ஸஸையுமே மேலேயும் கீழேயுமா ஒட்டி எடுக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் க்ளூ கன் யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்துட்டு நிற்காது. நம்ம வந்து ஒட்டிட்டு எடுக்கும்போதே இலை வந்துடும். அதை விட பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபெவிக்விக் ஒட்டுனீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை விட நீங்கள் வந்துட்டு நூல் வச்சு கட்டி எடுத்துட்டிங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா ரெண்டு மூணு டைம் நல்லா திக்கான நூல் வச்சு நல்லா கட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு க்ளூகன் அப்ளை பண்ணி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடையுமே ஹோல் போட்டுட்டு அதை வந்து நூல் வச்சு டைட்டாக கட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு எண்டுலேயுமே கட்டி எடுத்திருக்கேன். அப்போ நமக்கு வந்துட்டு சென்டரில் இருக்கிற கேப் பார்த்திங்கன்னா இன்னொரு செல்ஃப் மாதிரி நமக்கு கிடைக்கும். நான் எடுத்திருக்கிற பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியான பாக்ஸுங்கிறதுனால கொஞ்சம் செப்பல் மட்டும்தான் இதில் வந்து வைக்க முடியும். பெரிய பாக்ஸ் இதை விட டபுள் மடங்கு இருக்கிற மாதிரி பெரிய பாக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நிறைய செப்பல்ஸ் வச்சு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பெரிய பாக்ஸ் கிடச்சி அப்படின்னா நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் கொஞ்சம் நிறைய செப்பல் வைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நான் ஹோல் போட்டாச்சு. கட்டி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கான நூலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தின்னான நூலாக எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் மடக்கி எடுத்துட்டு அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளாடி விட்டு இந்த நூலை விட்டு ரெண்டு சைடுமே எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த ஹார்ட்போர்டில் அட்டாச் பண்ணி கட்டி எடுத்துடலாம். நான் வந்துட்டு ஒரு டைம் தான் கட்டி எடுத்திருக்கேன். இன்னியுமே கொஞ்சம் கீழேயும் இன்னும் ரெண்டு ஹோல் போட்டு ஒரு டைம் கூட இந்த மாதிரி டொயின் வச்சு கட்டி எடுத்திங்கன்னா இன்னுமே நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நான் இந்த மாதிரி கட்டி எடுத்திருக்கேன். சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்னொரு கபோர்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்துட்டு அதோட சைஸ்லேயே ஹார்ட்போர்டை ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு கிளாத்து வந்துட்டு காலி ஆகிடுச்சு. அதனால் நான் இன்னி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன், கலர் பேப்பரு. அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த மாதிரி கம் யூஸ் பண்ணி ஒட்டி எடுக்க போகிறேன். ஒட்டி எடுத்துகிட்டு இதை ரெண்டு சைட்லேயுமே அட்டாச் பண்ணிட்டா போதும். பெரிய சார்ட் இருந்துச்சுன்னா ஒரே டைம்லேயே நம்ம ஒட்டி எடுத்துடலாம். ஏ ஃபோர் ஷீட்டுன்னா ரெண்டு ஷீட்டு நமக்கு தேவைப்படும். இதே மாதிரி பேட்டர்ன்லேயே இன்னொரு ஹார்ட் போர்ட்லையும் கட் பண்ணி வச்சுருக்கிற இன்னொரு ஹார்ட் போர்ட்லையும் பேப்பர் வச்சு நீட்டாக ஒட்டி எடுத்துட்டா போதும். ஒட்டி எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி தான் ஒட்டி எடுக்கிறேன். கன் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒட்டலை. அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கயர் வச்சு கட்டி எடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஹோல் போட்டு டைட்டாக ரெண்டு சைட்லேயுமே டைட்டாக கட்டி எடுத்துட்டேன். இனி இதை நிற்க வைக்கிறதுக்கு பிரியாணி வாங்கும்போது அதுக்கு சைட் டிஷ் கிடைக்கிற இந்த குட்டி பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸை ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நாலு பீஸ் எடுத்து ரெண்டு சைட்லேயுமா ஒட்டி எடுத்திருக்கேன். அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நமக்கு நிற்கும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டிலோட மேல் பாகத்தை கொஞ்சமாக நாலு சைடு ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து பெரிய பாக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்னா இன்னுமே நமக்கு நிறைய செப்பல்ஸ் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் குட்டி ஸ்டாண்டாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிளாத் எடுக்கும்போது காட்டன் கிளாத்தால் எல்லாத்துக்குமே சேம் கலர் கொடுக்குற மாதிரி எடுத்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு மாற்றி மாற்றி எடுத்ததுனால கொஞ்சம் ஃபினிஷிங் அந்த அளவுக்கு கிளியராக வரல. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.